வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூரில் ஒரு இல்ல பணிப்பெண் வந்து ஃபைன் பண்ணப்பட்டிருக்காங்க. அதாவது ஃபிலிப்பீன்ஸ்லேருந்து இங்கே வந்து இல்ல பணிப்பெண்ணாக வேலை செய்கிறவங்க எர்லிண்டா அப்படின்னு பேர். அவங்களுக்கு வந்து ஃபிஃப்டிக்கு மேலே வயசு, ஃபிஃப்டி ஃபோரோ என்னமோ. அவங்களுக்கு வந்து பதிமூணாயிரம் டாலர் சிங்கப்பூர் டாலர் ஃபைன் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டில். ஸோ அவங்க பண்ண தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து பார்ட் டைம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வெளிநாட்டுக்காரங்க வந்து சிங்கப்பூரில் வேலை செய்யும்போது ஒரு குறிப்பிட்ட எம்ப்ளாயர் தான் அவங்களுக்கு வந்து பர்மிட்டோ பாஸோ போடுவாங்க. ஸோ அவங்க வந்து அந்த எம்ப்ளாயருக்கு மாத்திரம்தான் வேலை செய்யணும், வேறு எந்த எம்ப்ளாயருக்கும் வேலை செய்யக்கூடாது. அது வந்து சட்டப்படி குற்றம். Employment of foreign man power ஆக்ட்னு ஒன்று இருக்குது, அந்த சட்டப்படி குற்றம் அது. அதுக்கு வந்து ஐயாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் ஃபைன் பண்ணலாம், ஒன் இயர் வரைக்கும் ஜெயில் பண்ணலாம். ஸோ அந்த வகையில் இந்த பெண்மணி வந்து எர்லிண்டாங்கிறவங்க ஏதோ ஒரு வீட்டில் ஒர்க் பர்மிட்டில் வந்திருக்காங்க. அதாவது மெய்டு ஒர்க் பர்மிட் சொல்லுவோம், ஃபாரின் மைக்ரண்ட் டொமஸ்டிக் ஒர்க்கர், அந்த ஒர்க் பர்மிட்டில் வந்திருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் ரூல் படி இவங்களுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு நாள் லீவ் விடணும். அதாவது மியூச்சுவலாக ரெண்டு பேரும் ஒத்துக்கலாம். அதாவது எம்ப்ளாயரும் எம்ப்ளாயியும் சண்டே சண்டே லீவ் எடுத்துக்கோ, இல்லை மண்டே மண்டே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அக்ரி பண்ணிக்கலாம். ஆனால் மா மாதத்துக்கு ஒரு தடவை வந்து கம்பல்சரி லீவ் கொடுத்தானோ அதை வந்து காம்பன்சேட் பண்ண முடியாது. இப்போ வாரத்துக்கு ஒரு நாள் லீவ் கொடுக்குறாங்க இல்லையா, அது வந்து சம்டைம்ஸ் அந்த மெய்டு என்ன சொல்லுவாங்க, ஏம்மா எனக்கு லீவ் வேண்டாம்மா, நான் வேலை செய்கிறேன், எனக்கு அந்த நாளுக்கும் சம்பளம் கொடுத்துருங்க கூடுதலாக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து அந்த லீவு நாளுக்கும் சம்பளம் கொடுத்தா அவங்க வேலை செய்வாங்க. ஏன்னா இந்தோனேஷியாலேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் ஒரு நாள் சம்பளம் முப்பது இருபது டாலர்னால் அதுவே அது பெரிய பணம் அவங்களுக்கு. ஆனால் அந்த கவர்மெண்ட் ரூல் படி ஒரு நாள் கம்பல்சரியாக அவங்களுக்கு லீவ் கொடுக்கணும். அதை நீங்கள் சம்பளம் கொடுத்து காம்பன்சேட் பண்ண முடியாது. அதுவும் வந்து சட்டப்படி not allowed, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மற்ற வீக்லி ஹாலிடே கொடுக்குறாங்க இல்லையா, அந்த ஹாலிடேயும் போதெல்லாம் சில பேர் என்ன பண்ணுறாங்க, மெய்ட்ஸு வேறு ஒரு வீட்டுக்கு போய் வேலை செய்வாங்க. வேற ஒரு வீட்டுக்கு போய் அந்த வீடு சுத்தம் பண்ணுறது, பெருக்கிறது, மாப் பண்ணுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அவங்க ஏதோ காசு கொடுப்பாங்க, ஹவர்லி பேசிஸில் பதினஞ்சு டாலர் இருபது டாலர் பர் ஹவர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஸோ அது வந்து சம்டைம்ஸ் அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ ஞாயிற்றுக்கிழமைனா அவங்க ரெண்டு வீடு கூட ஒத்துப்பாங்க, ரெண்டு வீடு மூணு வீடு கூட ஒத்துப்பாங்க வெளியே. இப்போ பதினஞ்சு டாலர் கொடுக்குறாங்க, த்ரீ ஹவர்ஸ் பண்ணுறாங்கன்னா நாற்பத்தஞ்சு டாலர் ஆச்சு ஒரு வீட்டுக்கு. அந்த மாதிரி மூணு வீடு பண்ணாங்கன்னா நூற்றி முப்பது டாலர் கிட்ட வந்துடும். ஸோ அது பெரிய பணம் அந்த ஃபாரினர்ஸுக்கு.
ஸோ இந்த எர்லிண்டாங்கிறவங்க அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு சைனீஸ் வீட்டில் பண்ணியிருக்காங்க. ரெகுலராக ஒரு ஃபோர் இயர்ஸாக பண்ணியிருக்காங்களாம். மேடம் சோ அப்படின்ட்டு அவங்க சிக்ஸ்டி ப்ளஸில் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு வந்து எவ்ரி சண்டேயோ இன்னும் போயிடுறாங்க, போயிட்டு பண்ணிடுறாங்க வேலையை. ஸோ அவங்க வந்து மாதத்துக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சி டாலர் கொடுப்பாங்களாம் இவங்களுக்கு. So three hundred seventy five dollars per month. அந்த மாதிரி ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா எப்போவுமே இந்த பொறாமை பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க நம்ம சமூகத்தில். ஸோ யாரோ ஒரு ஆள் வந்து எம்ஓஎம்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி இந்த லேடி வந்து இல்லீகலாக பார்ட் டைம் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு. ப்ராப்ளி இன்னொரு மெய்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோரில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க எம்ஓஎம்க்கு. அப்புறம் எம்ஓஎம் வந்து வாட்ச் அவுட் பண்ணியிருக்கு. பண்ண உடனே இவங்க வந்து இந்த வீட்டுக்கு போய் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் அவங்க வந்து கையும் களவுமாக பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு இவங்களுக்கு வந்து பதிமூணாயிரம் டாலர் ஃபைன். அதே நேரம் அந்த எம்ப்ளாய் பண்ணாங்க இல்லையா இல்லீகலாக, அதுவும் குற்றம்தான். ஏன்னா இவங்க வந்து வேற ஒரு வீட்டில் தான் பர்மிட்டில் இருக்காங்க. ஸோ இன்னொரு ஆள் வந்து இவங்களோட சர்வீசஸை வாங்கிக்க முடியாது, ஏன்னா she is a foreigner. அதனால அந்த எம்ப்ளாயருக்கும் வந்து ஏழாயிரம் டாலர் ஃபைன் பண்ணிட்டாங்க, seven thousand Singapore dollars. So இந்த அம்மா இந்த மெய்டுக்கு வந்து பதிமூணாயிரம் டாலருங்கிறது மிகப்பெரிய பணம் தான். ஏன்னா அவங்க மிஞ்சி மிஞ்சி போனால் அறநூறு அறநூற்றம்பது தான் சம்பளம் இருக்கும் அவங்களுக்கு. இது மாதம் மாதம் எக்ஸ்ட்ராவாக வந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சி டாலர் வாங்கியிருக்காங்க. ஃபோர் இயர்ஸாக பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் அந்த பணம் வந்து ஃபைனாக போயிடும்னு நினைக்கிறேன் இவங்களுக்கு. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணுங்க. அதாவது சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னங்க அவங்களுக்கு ஸ்பேர் டைம் இருக்குது, பண்ணிட்டு போட்டுமே, இதில் என்ன நஷ்டம்? அதே மாதிரி சில பேருக்கு வந்து மெய்டுக்கு பர்மிட் போட்டு அவங்கள வர வச்சு, ஏன்னா நிறைய ஹேசில் அது. ஏன்னா உங்கள் வீட்டோட தங்க வைக்கணும். நீங்கள் மெய்டு பர்மிட் போட்டு ஒரு ஆளை கொண்டு வந்தீங்கன்னா அவுட் அண்ட் அவுட் உங்கள் பொறுப்பு தான் அந்த ஆளுடைய வெல்பீயிங். ஸோ நீங்கள் தான் தங்குறதுக்கு இடம் கொடுக்கணும் உங்கள் வீட்டில், நீங்கள் தான் சாப்பாடு போடணும். அதுவும் எம்ஓஎம் சொன்னபடி கொஞ்சம் ஒரு சத்துணவாக கொடுக்கணும். நீங்கள் ரெண்டு வேளை சாப்பாடு, ஒரு வேளை டிஃபன், காஃபி எல்லாம். அப்புறம் தூங்குறதுக்கான சரியான அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும் ரெஸ்ட்டுக்கு. அப்புறம் வந்து சேஃப்டிக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். அப்புறம் தங்குற இடம், அவங்களுக்கு தனி ரூமு. அப்படி தனி ரூம் இல்லைன்னா ஒரு லேடிஸ் தங்குற ரூமில் ஷேர் பண்ண சொல்லலாம், ஜென்ட்ஸ் தங்குற ரூமில் ஷேர் பண்ணக்கூடாது, ஷேர் ப பண்ண சொல்லக்கூடாது. இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு பார்ட் டைம் மேடை கூட நீ வந்து மூணு மூணு மணி நேரம் பண்ணுவேன், நாலு மணி நேரம் பண்ணு, வீட்டை சுத்தம் க்ளீன் பண்ணிவிடு, நான் உனக்கு per hour fifteen dollars twenty dollars மேனிக்கு எண்பது டாலர் தந்துடுறேன். ஏன்னா அவங்களுக்கும் ஹேசல் இல்லை. இல்லைன்னா அவங்க என்ன பண்ணணும், சம்பளம் கொடுக்கணும் மாதம் மாதம், லெவி வேறு கட்டணும் கவர்மெண்ட்டுக்கு. இங்கே மெய்டு அப்பாயிண்ட் பண்ணுறவங்க கவர்மெண்ட்டுக்கு மாதம் மாதம் முந்நூறு ப்ளஸ் லெவி கட்டணும்.
ஸோ இதெல்லாம் சில பேருக்கு பிடிக்காது, அதனால அவங்க பார்ட் டைம் பண்ணுறாங்க. ஆனால் இது இல்லீகல்னு அவங்களுக்கு தெரிஞ்சு பண்ணுறாங்களா இல்லை இன்னசென்ட்டாக பண்ணுறாங்களான்னு நமக்கு தெரியாது. இப்போ இந்த லேடி பண்ணியிருக்காங்க இல்லையா, மேடம் சோங்கிறவ சோங்கிறவங்க, அவங்களுக்கே வந்து நம்ம பண்ணுறது இல்லீகல்னு தெரியுமா அப்படின்னு டவுட்டாக தான் இருக்குது. தெரிஞ்சிருந்தால் அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா சிங்கப்பூரின் அவங்க பிரச்சனை ஆகிடும், அதனால் அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ நிறைய பேருக்கு இது தெரியறதில்ல. நானே பார்க்குறேன் இங்கே அந்த சில பேச்சுலர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒன்றா வீடு எடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து சமையலுக்கு யாராவது ஒரு ஆள் வேணும். ஸோ இந்த மாதிரி இந்தியாவிலேருந்து வர்ற மெய்டு வந்து அவங்க தமிழ் சமையல் சமைப்பாங்க. அதனால் அவங்கள்ட்ட பேசி அரேஞ்ச் பண்ணிப்பாங்க. தினம் வந்து காலையில் சமைச்சு வச்சுட்டு போயிடணும் நீ, ஸோ மாத கடைசியில் உனக்கு ஐநூறு டாலர் அந்த மாதிரி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிப்பாங்க. ஸோ இவங்க வந்து அங்கே போயிட்டு டெய்லி சமையல் பண்ணி வச்சுட்டு வந்துடுவாங்க. ஸோ இவங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் வீட்டு சாப்பாடு கிடைச்ச மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் இவங்க வந்து உங்கள் அவங்களுடைய ஒரிஜினல் எம்ப்ளாயருடைய பர்மிஷனோடையே போவாங்க. அவங்களுடைய நாலேஜுக்கு தெரிஞ்சு அவங்களும் பாவம் ஏதோ எக்ஸ்ட்ரா ஏர்ன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விடுவாங்க. ஆனால் அதுவும் வந்து சட்டப்படி குற்றம். அவங்க தெரிஞ்சு வந்து அவங்கள பார்ட் டைம் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணக்கூடாது. மூன் லைட்டிங்னு பேர். மூன் லைட் பண்ணுற அந்த மெய்டுக்கும் குற்றம், அந்த இல்லீகலாக எம்ப்ளாய் பண்ணுறாங்க இல்லையா அவருக்கும் பனிஷ்மெண்ட் உண்டு. இப்போ தெரிஞ்சு அனுப்பிச்சாங்கன்னா அந்த பர்மிட் போட்ட எம்ப்ளாயர் அவருக்கும் பிரச்சனை வரும். தெரிஞ்சு அனுப்பிச்சாருன்னா. தெரியாமனா ஓகே ச சண்டே சண்டே அவங்க லீவ் கொடுத்துட்றாங்க, அவங்க எங்கே போகிறாங்கன்னு தெரியாது எனக்கு அப்படின்னு சொல்லி அவங்க தப்பிச்சிக்கலாம். பட் எவ்ரிடே பேசிஸில் அவங்க அனுப்பிச்சாங்கன்னா they are also responsible. So இந்த மாதிரி ஒரு நமக்கு எம்ப்ளாயர் பர்மிட்லாம் போட்டு ஆளை எடுத்து வீட்டில் தங்க வச்சு சாப்பாடு போட்டு மெடிக்கல் வசதி பண்ணி கொடுத்து இன்சூரன்ஸ் எடுத்து அதெல்லாம் எனக்கு பிடிக்கலங்க. எனக்கு வாரத்துக்கு ஒரு நாள் யாராவது வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் பண்ணிட்டு போனால் போதும், நான் அதுக்கான காசை கொடுத்துறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கவர்மெண்ட்டில் ஒரு அருமையான ஸ்கீம் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பண்ணாங்க. ஹவுஸ் ஹோல்டு சர்வீசஸ் ஸ்கீம்னு பேர், H S S, household services scheme. அந்த ஸ்கீம் படி கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சில கம்பெனிஸை வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து இந்த இல்ல பணிப்பெண்களை கொண்டாடலாம் பர்மிட் போட்டு, ஆனால் உங்களுடைய பர்மிட்டில் தான் அவங்க இருப்பாங்க, உங்கள் கீழே தான் இருப்பாங்க. நீங்கள் தான் அவங்களுக்கு தங்குற இடம், சாப்பாட்டு வசதி, தூங்குற இடம் இதெல்லாம் நீங்கள் தான் அரேஞ்ச் பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இவங்களை வந்து பார்ட் டைம் பேசிஸில் அனுப்பலாம். எந்தெந்த வீடுங்களுக்கு தேவையோ அவங்களுக்கு வந்து நீங்கள் அவர்லி பேசிஸில் அனுப்பலாம், அதுக்கு நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு கம்பெனிஸை ஆத்தரைஸ் பண்ணியிருக்காங்க எம்ஓஎம்மில். ஸோ நீங்கள் அந்த கம்பெனிஸை கூப்பிட்டீங்கன்னா அவங்க வந்து ஆள் அனுப்புவாங்க. ஓகே, எனக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஃபோர் ஹவர்ஸுக்கு வேண்டியிருக்கோம், எங்களுது வந்து ஃபைவ் ரூம் ஹவுஸு, மாப் பண்ணணும், பெருக்கணும், அப்புறம் ஜன்னல் துடைக்கணும், டாய்லெட் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு என்னென்ன ஒர்க்குன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி கோட் பண்ணுவாங்க. ஃபைவ் ஹவர்ஸ்னால் சரி, ஃபோர் ஹவர்ஸ்னால் இவ்வளோ நூறு டாலர் நூற்றி இருபது டாலர் அப்படின்னு கோட் பண்ணுவாங்க. அது உங்களுக்கு அக்செப்டபுள்னால் நீங்கள் வந்து you can call her. இது ரொம்ப சேஃபு, எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா உங்களுக்கும் இமிக்ரேஷன் மூலம் எந்த ப்ராப்ளமும் வராது, எம்ஓஎம் மூலம். அவங்களும் வந்து லீகலாக தான் ஒர்க் பண்ணுறாங்க. அதனால் அந்த கம்பெனி வந்து ஒரு ஷேர் எடுத்துக்கும். நீங்கள் கொடுக்குற காசில் மெய்டுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கொடுப்பாங்க, ஒரு தேர்ட்டி பர்சன்ட் அவங்களோட ஷேரை எடுத்துப்பாங்க. அதனால் இது வந்து எல்லாருக்கும் சேஃபு. அந்த மாதிரி பண்ணலாம். அவங்களே அந்த கவர்மெண்ட்டில் வந்து ரெண்டு விதமான ஸ்கீம் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து எல்டர் கேர்னு பேர், அதாவது வயசானவங்களை பார்த்துக்கிறதுக்குன்னு சில மெய்டு அந்த கம்பெனிஸ் கொண்டு வரும். அதே மாதிரி சைல்டு கேர் இருக்குது, அதாவது பதினெட்டு மாதத்துக்கு மேலே இருக்கிற குழந்தைகளுக்கு மாத்திரம்தான் அவங்க அட்டன் பண்ணலாம். அந்த மாதிரி மெய்டையும் வந்து இந்த ஹெச்எஸ்எஸ் கம்பெனிஸ் கொண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு அனுமதி உண்டு. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி தேவை இருந்தால் இதுக்குன்னு தனி லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, எந்தெந்த கம்பெனி இதெல்லாம் பண்ணுன்ட்டு. நீங்கள் அந்த கம்பெனிஸை கூப்பிடலாம். கூப்பிட்டு அவங்களோட நெகோஷியேட் பண்ணி நீங்கள் சார்ஜஸ் பே பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வீட்டோட மெய்டு கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குது. அதாவது சம்பளம் கொடுக்கணும் அவங்களுக்கு, அதை தவிர லெவி கட்டணும் கவர்மெண்ட்டுக்கு. அப்புறம் நம்ம சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து நல்ல உணவு வழங்கணும். அப்புறம் வந்து தங்கிறதுக்கு இடம், நல்ல ஒரு டீசெண்டான இடம், ஒரு மெத்தை, தலைகாணி, போர்வை அதெல்லாம் இருக்கணும், சேஃப்டி இருக்கணும். அந்த மாதிரி நிறையா இது இருக்குது. அது தவிர இன்னும் சில அடிஷ்னல் இதுவும் இருக்குது. அதாவது நீங்கள் சிசிடிவி வைப்பாங்க சில பேர். சிசிடிவி அதாவது மெய்டை மானிட்டர் பண்ணுறது. சப்போஸ் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலைக்கு போயிடுறாங்க, குழந்தைங்க வீட்டில் இருக்குது, மெய்டு தான் குழந்தைங்கள பார்த்துக்கணும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து சிசிடிவி கேமராவை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. வீட்டில் நாலஞ்சு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா எந்த ரூமுக்கு வேணால் போகலாம் இல்லையா. இந்த மெய்டு வந்து என்ன பண்ணுறாங்க, குழந்தைங்களை எப்படி பார்த்துக்கிறாங்க, அடிக்கிறாங்களா, இதெல்லாம் பார்க்குறதுக்கு சிசிடிவி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணால் நீங்கள் வந்து முதல்ல மெய்டு கிட்ட சொல்லிடணும், இந்த மாதிரி நான் வந்து சிசிடிவி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் வீட்டில், இந்தந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிடணும். நீங்கள் ஹாலில் இருக்குது, பெட்ரூமில் இருக்குது, அப்புறம் வந்து கிச்சனில் இருக்குது, காரிடரில் இருக்குது, இதெல்லாம் சொல்லிடணும். நீங்கள் சொல்லாமல் இருக்கக்கூடாது, சட்டப்படி சொ சொல்லி ஆகணும். அப்புறம் வந்து அவங்களுடைய ப்ரைவசி அஃபெக்ட் ஆகிற மாதிரி அந்த இடத்துல நீங்கள் சிசிடிவி கேமரா வைக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுடைய பெட்ரூம்ஸ், சம் சில ஹவுசஸில் காண்டோமினியம்ஸில் மெய்ட் ரூம்னு தனியாக ஒன்று இருக்கும், அந்த ரூமில் நீங்கள் சிசிடிவி வைக்கக்கூடாது. அதேமாதிரி அவங்களுக்குன்னு மெய்ட் டாய்லெட்னு தனியாக இருக்கும், அங்கெல்லாம் நீங்கள் வைக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து எம்ஓஎம் ரூல் படி. ஸோ அதையும் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது நமக்கு. அதே மாதிரி எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் வந்து அவங்களுக்கு மெடிக்கல் கூட்டிகிட்டு போகணும். நீங்கள் உங்களுடைய செலவு தான் அது. ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணுவாங்க. அது ப்ரெக்னென்சி ஆச்சுன்னா அவங்க பிரச்சனை ஆகிடும். அது அவங்க வந்து பர்மிட்டை கூட கேன்சல் பண்ணி வண்டி ஏற்றி பேன் பண்ணிடலாம். இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அவங்க எங்கே போகிறாங்க, யாரோட பழகுறாங்க, அதெல்லாம் கூட பொறுப்பு வந்து உங்களுக்கு தான் வரும். அதே மாதிரி இப்போ வந்து சம்டைம்ஸ் அவங்க வந்து ஊருக்கு போவாங்க, அதாவது வெளி அவங்க சொந்த நாட்டுக்கு ட்ராவல் பண்ணுவாங்க. அப்போ வந்து எம்ப்ளாயருக்கும் அவ அவங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருக்கணும், யார் டிக்கெட் வாங்குறது என்னன்ட்டு. அது மியூச்சுவலாக அக்ரி பண்ணிங்கன்னா, ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், அவங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அப்புறம் அவங்கள மெய்டு பர்மிட்டை எடுத்துகிட்டு போக சொல்லணும், டிக்கெட்டை எடுத்துக்கணும், டிக்கெட்டோட காப்பி நீங்கள் வச்சுக்கணும். இந்த மாதிரி கூடுதல் பொறுப்புகள்லாம் எம்ப்ளாயருக்கு இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் மெய்டை வந்து அவங்க நாட்டுக்கு அனுப்புகிறீங்க. ஸோ மேபி அவங்க வந்து ஒரு லீவ் எடுத்துக்கிறேன், ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு டூ வீக்ஸ் அந்த மாதிரி போகிறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து நீங்கள் லெவி கட்டுறதுலேருந்து நீங்கள் வந்து எக்ஸம்ஷன் வாங்கிக்கலாம். கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணி இந்த மாதிரி அவங்க ஊருக்கு போகிறாங்க, அதனால் அந்த டூ வீக்ஸ் இருக்க மாட்டாங்க, ஸோ அந்த டூ வீக்ஸுக்கான லெவியை எங்களுக்கு எக்ஸாம் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். கவர்மெண்ட்டில் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி சப்போஸ் அவங்க வெளி அந்த அவங்க நாட்டுக்கு போயிடுறாங்க, ஆனால் நீங்கள் சொன்ன டயத்துக்குள்ளே அவங்க திரும்பி வரல, எக்ஸ்டெண்டடாக போயிடுறாங்க, டிலே ஆகிடுது. அப்போது நீங்கள் என்ன பண்ணலாம், அவங்களுக்கு வந்து அந்த மெய்டு பர்மிட்டை கேன்சல் பண்ணுறதுக்கு உரிமை உண்டு. கேன்சல் பண்ணி எம்ஓஎம்க்கு இன்ஃபார்ம் பண்ணணும், இந்த மாதிரி மெய்டு திரும்பி வரல, அதனால் நான் கேன்சல் பண்ணிட்டேன் அப்படின்னு. அப்புறம் அவங்க வந்து இந்த பாண்டெல்லாம் கேன்சல் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே அவங்க மெய்டு திடீ திடீர்னு வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து உடனடியாக எம்ஓஎம்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடணும், இந்த மாதிரி வந்துட்டாங்க அப்படின்ட்டு. அப்படி இல்லைன்னா இந்த பாண்டு வந்து ஃபர்ஃபீட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கிறதெல்லாம் it's not a very easy job to hire a maid from abroad. இவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. எங்கேயாவது லேப்ஸ் நடந்தால் கூட எம்ப்ளாயருக்கு தான் மாட்டும் அது. அப்புறம் வந்து இந்த ஒர்க்கர்ஸ் வராங்க இல்லையா, அதாவது இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மேரியன் அந்த மாதிரி, அது வந்து ஒர்க் பர்மிட்டில் வருவாங்க. அப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் சில பேர் வருவாங்க, சில பேர் எஸ் பாஸில் வருவாங்க. இந்த டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ் வந்து ஒர்க் பர்மிட்டில் வருவாங்க. இவங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட்னா, இவங்க எந்த வீட்டுக்கு வராங்களோ, யார் அதான் எந்த வீடு இவங்களுக்காக பர்மிட் போட்டிருக்கோ அங்கே தான் தங்கணும். இவங்க வேறு எங்கேயும் தங்க முடியாது. வேறு எங்கேயாவது தங்கினாங்கன்னா அது இல்லீகல் ஆகிடும். ரெண்டு பேருக்குமே பிரச்சனை, அந்த மெய்டு போட்டவங்களுக்கும் பிரச்சனை, அந்த மெய்டுக்கும் பிரச்சனை. அதனால் எந்த வீட்டில் மெய்டு பர்மிட் போட்டாங்களோ அந்த வீட்டில் தங்கணும். ஆனால் இந்த case of work permit holders, இப்போ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ், மெரைன் அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, எம்ப்ள எம்ப்ளாய்மெண்ட் பாஸ், எஸ் பாஸ், அவங்களுக்கெல்லாம் என்னென்னா அவங்க எங்கே வேணால் வீடு எடுத்துக்கலாம். வீடோ ரூமோ எங்கே கிடைக்குதோ அங்கே அவங்களே தேர்ந்தெடுத்து எடுத்துக்கலாம். ஆனால் அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணிடணும், எம்ஓஎம்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடணும், இந்த மாதிரி என்னுடைய அட்ரஸ் இங்கே, நான் இங்கே தங்குறேன் அப்படின்னு. இப்போது எனக்கு தெரிஞ்ச இதெல்லாம் இல்லீகலாக நிறைய நடக்குது. எனக்கு தெரிஞ்சே ஒரு ஒரு ஏழு எட்டு கேர்ள்ஸ், இவங்க எல்லாமே ஃபாரின் மேடு தான். அதாவது இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்காலேருந்து எல்லாம் வந்தவங்க. இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு வீடு எடுத்திருக்காங்க, ஹெச்டிபி ஹவுஸ் வாடகைக்கு எடுத்திருக்காங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லீகல். மேபி அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, உள்ளூரில் யாராவது ஒருத்தர் சிட்டிசனோ பிஆரோ இருப்பார், அவங்க பேரில் எடுத்திருப்பாங்க. எடுத்துட்டு இவங்க இல்லீகலாக வந்து ஏழு ஏழு பேர் எட்டு பேர் தங்கியிருப்பாங்க வீட்டில். அது வந்து அந்த ஹெச்டிபி ஹவுஸ் ஓனருக்கே பிரச்சனை ஆகிடும். ஏன்னா ஹெச்டிபியில் என்ன ரூல்னால், ஒவ்வொரு டெனண்ட்டையும் வந்து நீங்கள் ஆன்லைனில் போய் ரிஜிஸ்டர் பண்ணணும். ஓனர் இந்த மாதிரி இந்த டெனண்ட்டு, இந்த பாஸ்போர்ட்டு, இந்த பர்மிட் நம்பர் அப்படி இப்படின்னு போட்டு இவங்க தங்குறாங்க இங்கே அப்படின்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும். அது பண்ணாமல் யாராவது தங்கினாங்கன்னா அவங்க வந்து இல்லீகல் ஸ்டேயர் ஆகிடும். ஸோ அது வந்து பிரச்சனை அந்த ஓனருக்கும் அவங்களுக்கும் அது பிரச்சனை தான், அந்த டெனண்ட்ஸுக்கும். அதே மாதிரி இப்போது எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் எதில் இருக்காங்களோ அவங்க என்ன பண்ணணுன்னா, அவங்க ஏதாவது வீடு எடுத்துப்பாங்க, ரூம் ஏதோ எடுத்துப்பாங்க, அக்ரிமெண்ட் போடணும். அந்த டெனன்சி அக்ரிமெண்ட்னு ஒன்று போடுவாங்க, போட்டுட்டு ஸ்டாம்பிங்னு ஒன்று பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க எம்ஓஎம்க்கு சப்மிட் பண்ணணும். நான் வந்து என்னுடைய அட்ரஸ் இது, நான் இந்த இடத்துல தங்குறேன் அப்படின்னு வந்து ப்ரைவேட்டாக இருந்தாலும் அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ ஹெச்டிபியாக இருந்தால் ஓனரும் வந்து ஹெச்டிபிக்கு இன்ஃபார்ம் பண்ணணும், இந்த மாதிரி இன்னாருக்கு நான் என்னுடைய வீடை வாடகை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரினர் அந்த பர்டிகுலர்ஸ் கொடுக்கணும். இப்போ ப்ரைவேட் காண்டோமினியம், ப்ரைவேட் ஹவுஸாக இருந்தால் அவங்க வந்து அந்த மேனேஜ்மெண்ட் கமிட்டிக்கு இன்ஃபார்ம் பண்ணணும், இந்த மாதிரி இவங்கெல்லாம் என்னுடைய டெனண்ட்டு, இது பாஸ்போர்ட் நம்பர், இது ஃபின் நம்பர் இது அப்படின்னு கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ரூல்ஸும் இருக்குது. இதையும் வந்து வயலேட் பண்ணால் இந்த ஹவுஸ் ஓனருக்கு பிரச்சனை ஆகிடும். They may even lose their house at some point. ஏன்னா இப்போ ரிப்பீட்டடாக பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அப்போது H D B will take back the house. So இந்த ஃபிலிப்பினா இல்ல பணிப்பெண் எர்லிண்டா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பதிமூணாயிரம் ஃபைன் பண்ணிட்டாங்க. இப்போ இன்னும் என்னன்னா, இப்போ she is now treated as convicted அப்படின்னு வச்சுக்கலாம் நம்ம. Even though it's only a jail, I mean it's only a fine, she has been convicted. So அதனால எம்ஓஎம்க்கு என்ன பண்ணலான்னா, பண்ணலாம், பாசிபிலிட்டி தான். They can even cancel the permit and ban her from entering Singapore and send her back. அப்போ வந்து அந்த original employer has to bear all the expenses. So இதுக்கெல்லாம் வந்து இடம் கொடுக்கக்கூடாது. அதான் கொஞ்சம் நப்பாசப்பட்டு எக்ஸ்ட்ரா பணம் வருதேன்னு. அதே நேரம் கவர்மெண்ட்டும் என்ன பண்ணோம், இது வந்து யாரோ ஒரு ஆள் டிப் ஆஃப் கொடுத்து தான் பிடிச்சிருக்காங்க எம்ஓஎம்மில். ஏன்னா ஃபோர் இயர்ஸாக பண்ணியிருக்காங்க, இது வரைக்கும் பிடிக்கல. ஸோ கவர்மெண்ட்டும் என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு ஸ்கீம் மாதிரி வைக்கணும், ஏதாவது ஒரு வயா மீடியா வைக்கணும். யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணால் தான் இந்த மாதிரி ஆட்கள் பிடிபடுறாங்க அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்கக்கூடாது. அவங்க ஏதாவது ஒரு இது வச்சுருக்கணும், வச்சு அதன் மூலம் இந்த மாதிரி வயலேட்டர்ஸை வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ தான், ஏன்னா சில பேர் ரொம்ப நாணயமாக இருப்பாங்க, லைஃப்பில் ரொம்ப நாணயமாக இருப்பாங்க, எந்த ரூல்ஸும் வயலேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க தான் they will be suffering. ஏன்னா அவங்களுக்கு வந்து கூடுதலாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும், ஏன்னா அவங்க நாணயமாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமையை வரவிடக்கூடாது நம்ம. அதுக்கேற்ற மாதிரி கவர்மெண்ட் ஏதாவது ஒரு ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்கன்னு தான் நம்ம நினைக்கிறோம். அப்புறம் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.